வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra 595 DI turbo tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்பட்ட டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595 DI turbo டிராக்டரினுடைய model of the year பார்த்தீங்கன்னா 2013ங்க. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா TN 73 Ranipet நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சென்டர் கீர் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. Mahindra 595 DI டர்போவிலே இது பார்த்தீங்கன்னா சென்டர் கீரு, சாதா ஸ்டெரிங், ஆயில் பிரேக் வண்டிங்க இந்த வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. அதே மாதிரி 595 DI turbo பார்த்தீங்கன்னா ஒரு 50 HPயில் அருமையான டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸு, உழவுக்கு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. டெய்லருக்கு எல்லாமே பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி engine, gear box, crown, book, paper எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வண்டி பார்க்க வரும்பொழுது உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு வந்து வண்டியினுடைய engine, gear box, crown, book, paper எல்லாமே பக்காவாக செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா கேட்குறாருங்க ரேட்டு. 3,40,000 ரூபா சொல்கிறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்தலான்னு சொல்லியிருக்காரு. தேவை இருக்க நண்பர்கள் மறக்காமல் நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு வண்டி இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே செக் பண்ணி பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 5, 10, 20 அனுசரித்து கொடுப்பாங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில்.